முருங்கைக்கீரை தொவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? எண்ணெய் ஊற்றின்னு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். துவையலுக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கீரை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பெருங்காயத்தூள் போட்டு ஒரு தாளிப்பு ஊற்றிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை தொவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய் ஊற்றி.